எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, காலையில் அப்பா எழுந்திரிச்சி என்னென்னலாம் பண்ணுவார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். அப்பாவோட மார்னிங் ரொட்டீன். அதுவும் மழைக்காலம் இல்லையா, மழை காலத்தில் அப்பா எப்படிலாம் பண்ணுறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்ட போகிறோம், பாருங்கள். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்லாவே மழை பெய்யுது. வந்து பார்த்திங்கன்னா அம்மா டீ போட்டுட்ருக்காங்க.
டீ போட்டேன், இப்போ தான் போட்டு இறக்கி ஆற்றிட்டு இருக்கேன்ப்பா.
இப்போ தான் இறக்கிச்சு.
ம்.
அப்பாவுக்கு
அப்பாவுக்கு தானே இந்தா.
அப்பா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எந்திரிக்கலை. டீயை கொடுத்து எழுப்பிடுவோம் ஆளை.
ம். போட்டு வந்து எடுத்துட்டு.
கரண்ட்டுலாம் இருக்குது, லைட்டை ஆஃப் பண்ணிட்டோம், விடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அப்பா வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டுருக்காரு. எப்பா டீ எந்திரி. டீ.
யார் போட்டது?
அம்மா.
நான் யாராக போட்டுக்க.
வாய்க்கு பிடிச்சிட்டு வரியா?
ம்.
இங்கே இருக்கு.
நாமே வெயில் அத்தாள சுத்தமாக. சரி.
எந்திரி. நீ காலையில் என்ன பண்ண போகிற அப்படிங்கிறத வீடியோ காட்டுறது.
ஒன்றும் பண்ண.
அப்பாவோட படுக்கை அப்படி தாங்க, ஒரு தலைவாணி, ஒரு பாய், ஒரு போர்வை, பெஞ்சிலேயே படுத்துருவார். குளிர் இல்லைப்பா, சாரம் அடிக்கலை. உள்ளே வந்து படுக்க வேண்டியதானே. இதில் இது வண்டி தான் நம்ம வண்டி. அந்த ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகணும். அணையில் மழை பெஞ்சா எடுத்துகிட்டு போக முடியாது, ஒலா ஓட்டுன்னு இங்கேயே நிறுத்தி வச்சுருக்காங்க. குளிருதா? குளிருக்கு எதமாக ஒரு டீயை குடி, சரியாயிடும்.
டீ சக்கரைலாம் போதுமா? மழை வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பெஞ்ச மாதிரியே காலையிலேயே சரியான மழையாக பெய்யுதுங்க. ஒன்றும் பண்ண முடியல. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக மழை விட்டுருக்கு. அப்படியே கொட்டாய்க்கு போயிட்டு அப்பா சாணி அள்ள போகிறாங்க. அப்பா வந்து தற்காலிகமான கொடையை ரெடி பண்ணுறாரு. கொடைனா பிடிச்சிக்கிட்டு போகணும், வேலை செய்ய முடியாது. அதனால் இப்படி ரெயின் கோட்டை மாதிரி பண்ணிட்டு போகிறாரு இருக்கிற கவரை வச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளிக்கு வெடித்த வெடிகை குப்பையை கூட்ட கூட முடியாமல் மழை பெஞ்சிகிட்ருக்கு. கொட்டா மட்டும் இல்லைன்னா ஆடு மாடுங்க நிலமை என்ன ஆகுறது? இங்கே வேப்பந்தலையை திங்குது.
நமக்கு தான் மழை குளிர்லாம். மாடு பாருங்கள், அப்பயும் தண்ணியை குடிக்கலாமான்னு பார்க்குது கண்ணுக்குட்டி. அப்படியே பாலத்திட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ மாடு கட்டியிருக்கு. அதெல்லாம் வந்து நம்மளை மாதிரி தான் கொட்டாயில் கட்ட இடம் இல்லாமல் மழை காலத்தில் வெளியில் மழை விட்ற வரையும் கட்டலான்ட்டு கட்டியிருக்காங்க. நம்மளாலும் இப்போ தான் பிடிச்சி கட்டுறோம், அவங்கெல்லாம் முன்னாடியே மழையிலே கட்டி போட்டாங்க. ஓட தண்ணி போகுதுங்க, ஓரளவு கம்மியாக போகுது. நல்லா அகலப்படுத்தினதும் ஓடைய தண்ணி கொஞ்சமாக போகிற மாதிரி தெரியுது. அகலப்படுத்தலைன்னா ஃபுல்லாக போகிற மாதிரி இருக்கும். இப்போ ரொம்ப அகலப்படுத்தினதும் அப்படியே கொஞ்சோண்டு தண்ணி போகிற மாதிரி தெரியுது. இழுத்துட்டு வாப்பா. மலையில் பாலத்தில் மாடுங்க வரிசையாக கட்டியிருக்காங்க. அதை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி கட்டியிருக்கு பாருங்க எல்லாம் பால கம்பத்துலேயே. இவ்வளோ மாடுங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர்து மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்க கொட்டாயிலையும் கட்டாமல் அப்படியே வந்து இந்த இடத்துல பொது இடத்துல பாலத்தில் கட்டுவாங்க. எல்லாம் 4-5 பேர்த்தோட மாடு இதெல்லாம்.
சாணி அள்ளலாமா?
ஆ, சாணி அள்ளி தான் ஆகணும். கூட எடுத்துக்கிட்டாங்க கையில் அள்ளிடணும். இந்த அடமலைக்கு ஆடு மாடு இல்லாதவன் ராசா. ஆடு மாடு இருந்தால் அப்புறம் அது வால் அவசியம். அதுக்கு சாணி சத்தை ஒதுக்கணும், அதுக்கு ரெண்டு தீனி சத்தை போடணும். இது இல்லைன்னு வச்சுக்க, போரி எடுத்து நல்லா இழுத்து போத்திட்டு செவனேன்னு தூங்கலாம். ரெண்டு கஞ்சி வச்சு கொடுத்தா கூட குடிச்சிட்டு இன்னைக்கு பொழுது கம்முன்னு போட்டி போடலாம். இதுக்கு மேலே சாணி அள்ளணும், போய் தீனி எடுத்தாரணும், எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். மழை நாளில் மழையெல்லாம் பார்க்க முடியாது. ஆடு மாடு வச்சிருக்காள் நனைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆடு மாடு பாதி நேரம் நனையணும், நம்ம முக்கால்வாசி நேரம் நனையணும்.
எங்கே போட போகிற?
எல்லாம் கொண்டு போட்டு காஞ்சி அங்கே போட்டு கொண்டு எல்லாம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு தின்னது போக கழுசலுங்க. இது அப்படியே வெயில் மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிடும். வெயில் அடிக்கிறப்ப நல்லா உணர்த்தி மறுபடி போட்டோம்னா மாடு திங்கும். இந்த இடம் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாணி அள்ளி முடித்த பிறகு காட்டுறோம். அதுக்கப்புறம் எப்படி இடம் மாறி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ நிறையா இருக்குது. ஆட்டுப்பட்டியும் பாருங்கள், இவ்வளோ கந்த கலசையாக இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அப்பா ஒரு ஒரு ஆளையே கூட்ட முடியாது. இங்கே காளை மாட்டுக்கு அடியிலையும் சாணியெல்லாம் இருக்குது. ஸோ அப்பா ஒரு ஒரு ஆளாக முடியாது, நானும் சேர்ந்து அள்ளினா தான் சீக்கிரம் முடியும். அள்ளி முடிச்சுட்டு இந்த இடத்த காட்டுறோம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இடம் வந்து பார்த்திங்கன்னா சாணிலாம் அள்ளி முடித்ததும் நீட்டாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வேறு லெவலில் க்ளீன் பண்ணிட்டோமா. முன்ன எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆட்டுப்பட்டியும் நல்லா நீட்டாக கூட்டியாச்சு. என்ன ஈரம்தான், ஆடு மாடுங்க பாவம் நச நச நசன்னு. நல்லா கூட்டி அள்ளி முடித்தாச்சு. இனிமேல் வீட்டுக்கு போக வேண்டியதான். என்னதுமா?
இது கஞ்சி வாங்கி சோறு நீராரம் ஆட்டு போய்க்கு.
சரி சரி.
காசு ஊற்றி ஊற்றிடலாம். அது வந்து ஒன்றா அதில் ஊற்றி போடுவோம். இதை ஊற்றி போட்டு
அடுத்து என்னப்பா?
அடுத்து என்ன, மானம் கொஞ்சம் லேசாக தூத்த கம்மியாக இருக்குது. போய் ஒரு கட்டு தீனி எடுத்து வந்துடணும் மாட்டுப்பாடி.
சரி. காலையில் என்ன சாப்பாடுமா?
கஞ்சி சாப்பாடு உளுத்தரிசி வறுத்து போட்டு, வறுத்து போட்டு கஞ்சி வச்சுருக்கேன்.
வேறு புல்தரிசி எடுத்து போட்டா? சரி சரி.
சாப்பிட்லாம்னு சூடாக.
ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு, வந்தால் சாப்பிட்லாம்.
சரி.
வெளில கொண்டு போகணும், உள்ளே கொண்டு வரணும். அது பாட்டு விற்க இருக்குது.
என்னது?
படுக்க சுற்றில் சாப்பிட போகிறாங்க இந்த அம்மா. சுற்றினாலும் அதுக்கு பெஞ்சு மேலே தான் இருந்தது.
பருப்பு துவையல் அப்பாவுக்கும் எனக்கும். கஞ்சி சோறு தான் கிடைக்குதுன்னு வருத்தமாக இல்லைப்பா? இங்கே பார்,
கஞ்சி சோறு.
கஞ்சி சோறுன்னு வருத்தமாக இல்லை?
ஆ வருத்தம். மழை பெய்யுது, தலைக்கிட்ட பெஞ்சிக்கிட்டு இருக்கு. உனக்கு இந்த கஞ்சி சோறு கிடைக்கிறதே பெருசு, இதில் வருத்தம் வேறு இருக்கா? நேற்றுக்கு தான் தீபாவளி எல்லாம் கிடச்சிது, டெய்லி அது மாதிரி கிடைக்குமா? இந்த கஞ்சி சோறாக இந்த டயத்துக்கு வந்து கையில் கிடைக்கான்னு பாரு.
சரி.
வருத்தப்பட்டினா பட்டினி ஆக வேண்டியதான்.
<laughs>
இது வருத்தம். கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சாப்பிடு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை இருக்க கிளம்பிட்டார் மாட்டுக்கு தீவனம் கொண்டு வர. வாங்க அப்படியே வயலுக்கு போகலாம் அப்பா கூட. எல்லாமே ஒரே நாஸ்தியாக இருக்க. ஏன் தண்ணியை வெட்டி இல்லையா?
எங்கே ஓட அந்தாண்ட ஓட நான்
ஆ, அப்படியே லேசாக பறிச்சு விட்டா ஓடி போயிடும்ல தண்ணி. பறிச்சு விடாமல் வச்சுருக்கோம்.
வச்சுட்டா மண் அடிச்சுட்டு போயிடுமா?
ம் ம் இவ்வளோ தண்ணி நிற்கிது.
அதுதான் நின்று போயிடும்.
எப்பா, நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன்.
ம், என்ன ஐடியா வச்சுருக்க?
இந்த மழையெல்லாம் நம்ம கஷ்டப்படவே தேவையில்லை.
ஆ, நீ என்னதை சொல்கிற?
சொல்லட்டுமா என்னன்னு?
ஆடு மாடெல்லாம் வேண்டியதில்லை, விற்றுப்படலாம், கஷ்டம் இல்லாமல் இருக்குன்னு நினைப்ப.
ஆமாம், அதே தான்.
சோத்துக்கெல்லாம் என்ன பிச்சை எடுக்கிறதா?
பிச்சை எடுக்கிறதுனா இல்லை.
ஆடு மாடு எல்லாமே இருக்கணும்.
ஆ
இருந்தால் தான் எல்லாம். ஒன்று இல்லைன்னா ஒன்று ஏதாவது ஈடு கட்டலாம்.
சரி.
ஒன்றே நிரம்பிட்டு தான் இருக்க முடியாது.
ம்
விவசாயம் மட்டும் போதும், ஆடு மாடு வேண்டியதில்லை. ஆடு மாடு இருந்தால் போதும், விவசாயம் வேண்டியதுலாம் பார்க்க முடியாது. எல்லாம் இருந்தால் தான் ஏதோ ஒன்று இல்லைனாலும் ஒன்று வரும்.
சரி, நான் விற்றுப்படலாமான்னு பார்த்தேன். மழையில் ரொம்ப இல்லாமல் நம்ம பட தேவையில்லையே,
அதுக்கு என்ன பண்ணுறது? விற்று விட்டுனா அப்புறம் வாங்கி முடியும்.
கஷ்டம்.
வாங்க ஐடியாவெல்லாம் நான் காதில் வாங்கினா போக வேண்டியதான்.
ஓட தண்ணி நல்லா போகுது.
அதை எடுத்து வச்சுக்க.
ம்
இது நல்லா நல்லா போகுதுண்ணா. இன்னொரு நாளைக்கு போகிற பக்கம் பாரு, இது வழியும் வரும். அப்போ காமி. இப்போ அதுமா கொல்லைக்கு போகிற வாய்க்கா மாதிரி ஓடிட்டுருக்கு. நல்லா மழை அடித்து மேய்ந்து வர பார்த்தா காட்டாறு மாதிரி போவோம். அப்போ காட்டு
சரி.
கீழே காலை ஊனி வச்சு வரணும், இல்லைன்னா இங்கே காலை வச்சு அங்கே போவோம். வர்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, வந்துட்டு போய் சேரணும் பாரு.
ஊர்காடே தண்ணி மயமாக இருக்குது. கொள்ளைக்காடு சொல்லவா வேணும், ஒலை வாங்கும்.
இது பார்த்து வரணும்.
இவத்த வந்து பார்த்தீங்கன்னா குட்டி வாய்க்கா போகுதுங்க. இதில் பார்த்து தான் போகணும்.
இதெல்லாம் சறுக்கும்.
மேற்கேருந்து உடனே ஏரின்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியிலேருந்து இந்த வாய்க்கா வருது.
இங்கே விளக்கு பார்த்துக்க.
ஓ பார்த்துக்கோங்க.
அப்பா கையில் வச்சுருக்கிற சோளம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதான் கயிறு ஆக்க, அதில் முடிஞ்சு அறுத்து கட்டிட்டு வர வேண்டியதான். எல்லாம் நாற்றங்கால் ரெடியாக வச்சுருக்காங்க நடவு நடுறதுக்கு ஓட்டி போட்டிருக்காங்க. இனிமேல் நாற்று பறித்து நடுறது தான் பாக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நாற்று அப்பா விட்டுருந்தாங்க. அடித்த மழையில் வந்து கிளம்பாமல் போயிடுச்சு.
கிளம்பாமல் வேற தட்டி மேலே போட்டுருக்கு.
வேறு பரட்டி மேலே போட்டுடுச்சு அடித்த மழையில்.
திறந்து போச்சு.
அதனால் இதை நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. மற்றவங்கள்ட்ட கடன் வாங்கி தான் இந்த வருஷம் நாற்று நடணும். மம்பட்டிலாம் எடுத்துகிட்டே இல்லையா, இங்கேயே வச்சுட்டியா?
இங்கே வச்சுட்டேன். நேற்று தண்ணி இல்லைன்னு கொஞ்சம் திறந்துட்டு வந்துட்டேன். தேக்கி வச்சுருந்தேன் வரேன், திறந்துட்டு வந்துடுறேன்.
தண்ணி தந்துட்டியா?
அங்கே திறந்துட்டு வரேங்க. இங்கே நின்று நான்.
இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு சோளம் அறுத்துட்ருக்கோம். இது நடவு நட போகிற கொல்லைங்கிறதுனால இதை முதல்ல காலி பண்ணணுன்னு அறுத்துக்கிட்டு இருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அறுக்கிறதோட மற்றவங்களையும் அறுக்க சொல்கிறோம். ஏன்னா திடீர்னு நம்ம நடவு நடும்போது வேஸ்ட்டாக மண்ணில் வச்சு அடக்க அமுக்கிறத மற்றவங்கனாலும் மாட்டுக்கு அறுத்து போட்டுன்னு யார் வேணாலும் அறுத்துங்கன்னு சொல்லிட்டோம். நம்மளும் அறுத்துட்ருக்கோம். இன்னும் 2-3 நாளில் இதை காலி பண்ணியே ஆகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உருப்படியாக ஆடு மாடு திங்கும். இல்லைன்னா வேஸ்ட்டாக மண்ணுக்கு தான் போகும் ஓட்டுனா. சுற்றிலும் இருக்கிற கொள்ளைங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நடவுக்காக ஓட்டி போட்டுட்டாங்க. நம்ம மட்டும்தான் இன்னும் ஓட்டாமல் வச்சுருக்கோம். இன்றைக்கி நாளைக்குன்னு வண்டிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வந்ததுன்னா நம்மளும் ஓட்டிடுவோம். இவ்வளோ தண்ணியில் போய் தாங்க சோளம் இருக்கிறாரு அப்பா மாட்டுக்கு. நேற்று வேறு அப்பா காலில் சோளக்கட்டை குத்திடுச்சு. எப்படின்னா அந்த தண்ணியில் தெரியாது இல்லையா சோளக்கட்டை எங்கே இருக்குன்னு, அடி வைக்கிறப்ப குத்தி எஞ்சிருச்சு. ஒரு கட்டு வந்து பார்த்திங்கன்னா அறுத்து ரெடியாக வச்சுட்டார் அப்பா. இதை நான் தூக்கிக்கணும். அடுத்தது இங்கே இன்னொரு கட்டு கட்டிகிட்டு இருக்காரு. மலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒலாயில் அறுத்து அங்கேருந்து கொண்டு வந்து ஒரு இடத்துல அடுக்கி மறுபடி அடுக்க வச்சு கட்டுறது ரொம்ப கஷ்டம்.
ஃபுல்லாக தட்டை வெயிட் வராது, மழையில் நனைஞ்சிருச்சா எல்லாம். நான் ஈரத்தில் இருக்கிறதுனால வெயிட் அதிகமாக வரும். இந்த பெரிய கட்டை மட்டும் அப்பாவுக்கு தூக்கி விட்டுட்டு இந்த சின்ன கட்டை நான் தூக்கிக்கணும். போ போ, நான் தூக்கிக்கிறேன் அதை.
தூக்கிட்டு வா.
அப்பா தூக்கிட்டாருங்க பெரிய கட்டாக இருக்கிறத. நான் அதை தூக்கிக்கிட்டு கிளம்ப வேண்டிதான். வராரு, நம்ம இதை தூக்கணும். தூக்க முடியுமா என்னன்னு தெரில. ஈஸியாக தான் இருக்குது. ஓரளவுக்கு கஷ்டம், தானாகவே தூக்கியாச்சு. அப்பா முன்னாடி போயிட்டுருக்காங்க. வாய்க்கால் வந்துருச்சு. வாய்க்காலில் தான் எப்படி கிராஸ் பண்ணுறேன்னு பார்ப்போம். ஓ ஆ வரேன் வரேன். இந்த வாய்க்காலை மட்டும் கிராஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக வீட்டுக்கு போயிடலாம். பொறுமையாக தான் வரேன். ஐயோ ஐயோ, வழுக்காமல் இருந்தால் சரிதான்.
காலை கீழே வந்துருச்சு பாருங்க.
அப்பா போ போ, நீ போ. வாய்க்காலை தாண்டி வந்தாச்சுங்க. வீட்டுக்கே வந்தாச்சுங்க. இதேங்க கட்டையில் வைக்கணுமா? அப்பாவோட மழைக்காலங்களில் காலை வேலை இதுதான். வேலைலாம் முடிச்சிட்டாரு. இனிமேல் வயலுக்கு போயிடுவார்.
வயலில் போயிட்டு என்ன வேலைன்னு தெரியுமா உனக்கு?
நான்
முள் இருக்குது, அந்த முள்ளெல்லாம் உடனே பிடுங்கணும். ஓட்டுறதுக்குள்ளேயே வண்டி வந்தால் அதை ஓட்ட சொல்லணும்.
பிடுங்கணும். அம்புட்டி வேலையும்
ஓட்டியாச்சுன்னா அப்படியே அந்த ஓரம் பார்த்து அம்பிட்டி வேலை சட்டை பார்க்கலாம்.
செய்யணும். அப்பாவோட இதுக்கப்புறம் வேலையெல்லாம் சொல்லிட்டாரு. இது வரைக்கும் காலை வேலை தான். மணி இப்போ 11 இருக்குமா?
ம், சொல்லு ஓட்ட கிடக்கு.
11 இருக்கும். செல்லில் டைம் கூட பார்க்கல. மணி 11 இருக்கும். ஸோ காலை வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து இந்த வீடியோலாம் எடுத்து எடிட் பண்ணணும். அப்பா வந்து வயலுக்கு போயிடுவார். ஸோ மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். என்னப்பா
அப்பா வெயில் மழைக்கு வயலுக்கு போயிடுவார். மழை பெஞ்சாலும் வந்தாலும் அங்கே கிடப்பார். இவர் வீட்டில் ரூமில் வந்துட்டு ஃபோனை எடிட் பண்ணிக்கிட்டு
செத்த நேரம் தான் எடிட் பண்ணிட்டு
ம் சரி, அப்படி வேணா நான் ஃபோன் அடிக்கிறேன். மழை இல்லைன்னா ஒரு டம்ளர் டீ எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருந்தா.
ஆ. சரி, டீ எடுத்துகிட்டு வரேன்.
சரி. மழை அதிகமாக பெஞ்சா நான் வந்துடுவேன்.
சரிங்க மக்கள். ம் சரிங்க மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய், வணக்கம்.
நன்றி, வணக்கம்.